அன்பான ஜோதிட அபிமான்களே, வாஸ்து பிரியர்களே, நீங்கள் பஞ்சபூதத்துடன் நாம் மிக உன்னிப்பான கவனத்துடன் இருக்க வேண்டும். நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி போன்ற இந்த 5 பஞ்சபூதங்கள் தான் நம்மை ஆட்டி படைக்கும். கவிஞர் கண்ணதாசன் சொன்னது போல, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாவரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் யாரும் சௌக்கியமே என்பது போல பஞ்சபூதத்தை நம் வீட்டில் அழகாக அமைத்து கொண்டால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. இதைப்போல் கருப்பு கெடுதல் வெளியே போய் வெள்ளை நம் வீட்டில் வரச் செய்யும். அதுபோக அற்புதமான இந்த பஞ்சபூத எந்திரத்தை பாருங்கள். இதில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருப்பார்கள். சந்திரன், புதன், குரு, சூரியன், சுக்கிரன், இப்படியாக எல்லா நன்மைகளும் ஒன்று சேர்க்க நம்முடைய வீட்டில் அமைத்து கொண்டால் கூட அற்புதமான நல்ல நன்மைகள் நம்மை நாடி வரும். ஆகவே அது மட்டுமல்ல, நம்முடைய பணத்தை சீர் செய்ய வேண்டுமென்றால் பெருமாளை நாடினால்தான் முடியும். ஆகவே இப்படிப்பட்ட இயந்திரங்களை நீங்கள் வைத்து கொண்டால் கூட கெடுதல் அடியோடு வெளியே சென்று நமக்கு பணத்தை அள்ளி அள்ளி தர நாராயணன் நமக்கு நல்லுதவி செய்வார். ஆக இப்படிப்பட்ட எந்திரங்களை நீங்கள் முறையோடு வைத்து பூஜை பண்ணி கொண்டால் நிச்சயமாக கிரக ரீதியாகவும் பஞ்சபூதம் பல நன்மைகள் கிடைக்கப்படும். இதற்கு தொடர்பு கொள்ளலாம். 9380173464க்கு தொடர்பு கொண்டால் தகுந்த ஆலோசனை தரப்படும். நன்றி, வணக்கம்.